நம்ம யதீஸ்வராள்லாம் இருக்காளோ இல்லையோ சன்னியாசிகள்லாம், அவள்லாம் என்ன பண்ணுவான்னாக்கா நாராயண ஜபந்தான் அவ பண்ண சொல்லிருக்க அவளை. அடியன் வந்து பரவாக்கோட்டை சுவாமிக்கு பெரியவரே அந்த காலத்துல சேவிச்சேன். அந்த காலத்துல சேவிக்கிற சமயத்துல சுவாமி என்ன பண்ண வந்து நாராயண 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 அப்படின்னு சாதிச்சார் பெரியவர் பரவாக்கோட்டை சுவாமி. அடியன் அதுக்கு கேட்டேன், மாதிரி இது நாராயண சொல்றாளே அப்பெல்லாம் தெரியாது இல்லையோ, 28 வயசோ 29 வயசோ அடியனுக்கு. அப்ப அந்த சுவாமி சாதிச்ச, அதுல நாங்க வந்து யதீஸ்வராள் சன்னியாசிகள் வந்து மோக்ஷாசிரமிகள்னு பேரு. மோக்ஷாசிரமிகளா போயிடவே நாங்க யாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது, க்ஷேமமா இரு சௌக்கியமா இரு அப்படின்னு சொல்லக்கூடாது நாங்க. அதனால யாரு சேவிச்சாலும் நாராயண நாராயண நாராயணன் சொல்லிடணும். இதுக்கு பிரத்யவிவாதம்னு பேரு. பிரத்யவிவாதம்னாக்கா ஒருத்தர் சேவிச்சான்னு வச்சுக்கோங்க, நம்ம திருப்பி சேவிக்கிறது, அதுல ஒரு வாக்கியம் ஒண்ணு சொல்லணும். இப்போ அடியேன் வந்து ஒருத்தரை சேவிக்கிறேன், சுவாமியை சேவிச்சாக்க சுவாமி அப்ப என்ன சாதிப்பே, ஆயுஷ்மான் பவ நாராயண சர்மா சர்மான்னு எழுதணும். 3 மாத்திரைகள்ல சொல்லணும். ஆயுஷ்மான் பவ நாராயண சர்மா அப்படின்னு சொல்லணும். அதுக்கு இந்த பேரே தெரியலன்னு வச்சுக்கோங்க, ஆயுஷ்மான் பவ சௌமியா அப்படின்னு சொல்லலான்னுட்டு இது ஒரு ஆச்சாரம். சௌமியா அப்படின்னு சொல்லணும். அவ கோத்திரத்தான் சொல்லி சேவிப்பா, அப்ப சேவிச்சு இத மாதிரி சொல்லணும். இது இருக்கு. யதீஸ்வரால் அது கூடாது. அவன் வந்து ஆசீர்வாதமே பண்ணக்கூடாது, ஆயுஷ்மான் பவன் சொல்லக்கூடாது அவ. ஏன்னா அவன் மோட்சத்துக்கு போறவா, மோட்சத்துக்கு போறவா நீங்களும் மோட்சத்துக்கு வாங்கணும்னா கூப்பிடணும். மோட்சத்துக்கு வான்னு கூட்டானா அவன் சேவிக்கவே மாட்டான். ஏன்னா அவன் நன்னா இந்த லோகத்துல விபூதியில இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறா. லீலா விபூதியில இருக்கணும்னு ஆசைப்படுறவனை போய் மோட்சத்துக்கு என்னோட வந்துருன்னு கூட்டா யாரு வருவா சொல்லுங்க. அதனால சுவாமி என்ன பார்த்து இந்த மாதிரி நாராயண நாராயண நாராயணன் சொல்லிடணும்.